வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, எமர்ஜென்சி ஹெர்னியா சர்ஜரி. அதாவது நம்ம இதுக்கு முன்னால் வீடியோக்களை ஹெர்னியானா என்ன, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், எப்படி மெஷ் வைக்கிறோம், அதெல்லாம் பார்த்துருப்போம். இப்போ வந்து எமர்ஜென்சியாக வருமா? கண்டிப்பாக ஒரு ஹெர்னியா சர்ஜரி வந்து எமர்ஜென்சியாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹெர்னியாலாம் நிறைய இருக்குது. குடல் இறக்கம், அதாவது இன்குனல் ஹெர்னியாங்கிறது, இல்லை இன்சிஷனல் ஹெர்னியா, ஏற்கனவே ஆப்ரேட் பண்ணி அதில் வர ஹெர்னியா, இது மாதிரிலாம் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் யூஸ்வலாக வயசானவங்களுக்கு இல்லை ரொம்ப கோமார்பிட், ரொம்ப மெடிக்கல் ப்ராப்ளம் அவங்களுக்கு இந்த எமர்ஜென்சி ஹெர்னியா சர்ஜரி ரொம்ப காமனாக இருக்குது. வயசாக ஆக எமர்ஜென்சி ஜாஸ்தி ஆகலாம். இது ஒரு பாட்டு. பார்த்தோம்னா ஒரு இருக்கிற ஹெர்னியாவில் 10% ஆஃப் the hernia surgery வந்து எமர்ஜென்சி சர்ஜரி. அதே மாதிரி இந்த 10% ஒரு எமர்ஜென்சியாக இருந்தாலும் அதில் 15% ஆஃப் the surgery பார்த்தீங்கன்னா ரொம்ப குடல்லாம் கட் பண்ணி சேர்க்குற மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் சர்ஜரியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மார்ட்டாலிட்டி அண்ட் மார்பிடிட்டி அப்படிம்பாங்க. அதாவது உயிர் சேதமாக இருக்கட்டும், இல்லை காம்ப்ளிகேஷன் ரேட் அதில் ஜாஸ்தியாகுது. சரி, ஓகே, இது எப்போ நமக்கு ஒரு எமர்ஜென்சி மாதிரி வருது, இல்லை உடனே நமக்கு ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கிறத ஒருத்தர் எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஹெர்னியானா தெரியும், இது மாதிரி ஒரு ஸ்வெல்லிங் இருக்குது, இல்லை ஒரு வீக்கம் இருக்குது, அது உள்ளே வந்துட்டு இப்போ படுத்தா உள்ளே போயிடுது, வெளியே வருதுங்கிற மாதிரி இருந்தது. சடனாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை செய்யும்போது, இல்லை ஏதாவது ஒரு இருமல், இல்லை வயிறு மடங்குற மாதிரி ஏதாவது பண்ணும்போது சுருக்குன்னு வலிச்ச மாதிரி ஆரம்பித்து அந்த குடல் அந்த வீக்கம் வந்து உள்ளே போகாமல் அப்படியே இருந்து வலி ஜாஸ்தியாகிட்டே போகும். ஸோ அதனால் என்ன ஆகும், வயிறு வந்து குடல் அடைப்பு மாதிரி வந்துடும். குடல் அடைப்புங்கிறது வயிறு உப்பசமாக தெரியும், வாமிட் வரலாம், இல்லை கீழே கேஸ் போகாது. அடுத்தது உடல் வயிறு உப்பசம் வர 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 மூச்சு விட முடியாது, நல்ல வலி இருக்கும், வாமிட்டிங் இருக்கும், மூச்சு விட முடியாது, கீழே கேஸ் போகாது. இது அடுத்தது என்ன ஆகும், அந்த குடல் வந்து சிக்கிக்கிட்டு அதில் வந்து இர்ரெடியூசிபிளாக இருக்கிறது ஒரு பாட்டு. அடுத்தது ரத்த சப்ளையே போகாமல் குடல் அழுகியும் போகலாம். இது எல்லாமே ஒரு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ். சரி, ஓகே, ஹெர்னியா சர்ஜரி எமர்ஜென்சியாக பண்ணும் பொழுது மோஸ்ட்லி பார்த்தா நம்ம முன்னாலே சொல்லியிருப்போம், ஹெர்னியா வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணுறது வந்து லேப்ரோஸ்கோப்பில் பண்ணிவிட்டு ஒரு 3 hours 4 hours கழிச்சு ஏஞ்சி நடந்தோம், ஒரு ரொட்டீன் வேலையெல்லாம் பார்த்தோம், ஒரு 6 ஹவர்ஸ்லங்கிற மாதிரி இருக்கிறத விட்டுட்டு இப்போ எமர்ஜென்சியாக பண்ணும்போது உங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the time லேப்ரோஸ்கோப்பில் பண்ணுறது கஷ்டமாக இருக்கலாம். அடுத்தது அனசீசியா ஃபிட்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். மூணாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி, குடல்லாம் அழுகி போச்சு அப்படின்னா அதை கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி ஆகும். அப்போ கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது மெஷ் வைக்க முடியாது. ஹெர்னியாவுக்கு பெஸ்ட்டே வந்து அந்த மெஷ் வைக்கிறதா நல்லது. ஸோ இப்போ ஹெர்னியாவுக்கு மெஷ் வைக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலாம். இது தவிர ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், ரொம்ப நாள் என்ன சொல்கிறது, மாத்திரைங்க, மருந்துகள், ஆன்டிபயோட்டிக் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் எமர்ஜென்சி ஹெர்னியா சர்ஜரி நமக்கு எமர்ஜென்சியாக அப்படிங்கிறது நல்ல வலி இருக்கும், வயிறு உப்பிக்கிட்டே போகும், அது அப்படி உள்ள கடமட கடமன்னு சத்தம் வரலாம். அடுத்தது வாமிட் வரலாம், உப்பசம் வந்து அடுத்தது மூச்சு விடுறது கஷ்டமாக இருக்கலாம், கீழே கேஸே போகாது. இதுமாதிரிலாம் இருந்தால் ப்ளஸ் அந்த குடல் அடைப்பு இல்லை குடல் மாட்டிக்கிறது இல்லைன்னா குடல் அழுகி போகிற மாதிரி இருந்தால் எமர்ஜென்சி. அப்போது லேப்ரோஸ்கோப்பில் பண்ணுறது கஷ்டம், மெஷ் வைக்க முடியாது. எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அனசீசியா கொடுக்கறதுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். இதனால் ஹெர்னியா இருந்தால் முதல்லயே உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு எலெக்டிவாக, அதாவது ஒரு பிளான் பண்ணி ஈஸியாக சர்ஜரி பண்ணிவிட்டு நல்லா ரெக்கவரி குயிக்காக நம்ம ரெக்கவரி ஆகி இது பண்ணலாம். இதனால் என்ன ஆகும்னா ரெக்கரன்ஸ், அதாவது திரும்ப ஹெர்னியா வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம்.